கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இன்றைக்கே ஆண்டவர் உங்களோடு விசேஷித்தமாய் பேச போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. துக்கத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிற உங்க முகத்துல ஆண்டவர் சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் இன்றைக்கு உங்களோடு பேச போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தைகள் வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. எப்பொழுதும் அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறதா இருக்கிறது பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. அது லேவியராகமம் 26வது அதிகாரம் 9வது வசனம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நம்மேல கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் என்று வேதாகமம் சொல்லுகிறது. சங்கீதம் 33:14 இவ்விதமாய் சொல்லுகிறது பாருங்க. தாம் வாசமாய் இருக்கிற ஸ்தலத்தில் இருந்து பூமியின் குடிகள் எல்லோர் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அதே 13வது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். ஹல்லேலூயா. அவர் உன்னை காண்கிற தேவனாய் இருக்கிறார். விசேஷித்தமாய் உன் மேலே கண்ணோக்கமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, என் மேல யாருமே, என்னை யாரும் கண்டு கொள்ளுகிறதே இல்லையே, என் மேல யாருக்கும் ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறார்களே, என்னை கவனிப்பற்ற ஒரு ஆளை போல நான் காணப்படுகிறேனே, நான் தனித்து காணப்படுகிறேனே, எல்லாராலும் இன்றைக்கு நான் தனித்து விடப்பட்டு இருக்கிறேனே, என்னை கண்டு கொள்ள கூட, என்னை விசாரிக்க கூட எனக்கு ஒருவரும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் கவலையோடு காணப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்றால், இந்த தேவ செய்தி உங்களோடு பேசும்படியாய் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. மனிதர்கள் என்னை கண்ணோக்குவார்களா? மனுஷ கண்கள் என் மேல தயவு பாராட்டாதா எனக்கு இரக்கம் பாராட்டாதா, எங்கேயாவது எனக்கு மனுஷர்கள் உதவி செய்ய மாட்டார்களா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷனுடைய தயவு அல்ல, மனுஷனுடைய இரக்கம் அல்ல, மனுஷனுடைய அன்பல்ல, கர்த்தருடைய கண்ணே இன்றைக்கு உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் அவனை நீ நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் மண் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ மனுஷனை நம்பி நம்பி அவன் மேலே நீ ஓ ஹல்லேலூயா அவனிடத்திலிருந்து உனக்கு தயவு கிடைக்குமா, இரக்கம் கிடைக்குமா, உதவி கிடைக்குமா என்று பார்த்து பார்த்து இன்றைக்கு தோத்து போயிருக்கிற தோல்வியின் எண்ணத்துல, தோல்வியின் வாழ்க்கையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன்னை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, உன்மேல் நினைவாய் இருக்கிற உன் ஆண்டவரை இன்றைக்கு நீ நோக்கி பார்ப்பாய் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, அவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் தான் சொல்லுகிறார், நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் கடந்து போற சூழ்நிலைய ஒருவேளை உங்க கணவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், உங்கள் மனைவி புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், இல்ல உங்கள் சூழ்ந்திருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஹல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு அது புரியவில்லை என்றாலும் உன்மேல ஒரு கண்ணோக்கமாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த காரியத்தை குறித்தும் நீ கலங்க வேண்டாம் மகளே, நீ கலங்க வேண்டாம் மகனே, நான் உன்மேலே கண்ணோக்கமாய் இருக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய், நான் உன்னோடு கூட இருக்கும்படியாய், உனக்கு விரோதமாய் எழும்புகிற வல்லமைகளை முறியடிக்கும்படியாய் நான் உன்மேலே கண்ணோக்கமாய் இருக்கிறேன் என்று. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே பார்வோனிடத்திலே அடிமைகளாக்கப்பட்டு மிகவும் கொடுமைப்பட்டவர்களாய் சிறுமையாக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள். பிரியமானவர்களே, அவர்களை ஹல்லேலூயா அவர்கள் மிகவும் பாடுபடுத்தினார்கள், அவர்களை மிகவும் உபத்திரப்படுத்தினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ணீரின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, எங்களை விடுவிக்க கர்த்தர் இந்த நாளிலே எங்களை கண்ணோக்க மாட்டாரா என்று அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலும் மற்றும் யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களை கண்ணோக்கினார், கர்த்தர் அவர்கள் சிறுமையை நோக்கி பார்த்து, ஹல்லேலூயா, அவர்கள் படுகிற உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவர் அவர்களுக்கு கடாட்சித்தார். ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் இறங்கினார் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, அன்றைக்கு ஹல்லேலூயா அடிமைப்பட்டு போன இஸ்ரவேல் ஜனங்கள், ஹல்லேலூயா, தேவனுடைய சொந்த பிள்ளைகள், ஹல்லேலூயா, கீழ்ப்படியாமையினால ஹல்லேலூயா அடிமைப்பட்டு போன அந்த தேசத்துல தேவன் ஹல்லேலூயா அவர்களுடைய படுகிற உபத்திரவத்தை கண்ணோக்கினார். அந்த பார்வோன் அவனை விடுவிக்கிற மாதிரி இல்லை. ஓ ஜனங்கள், ஹல்லேலூயா, அவர்களை விடுவிக்க ஒருவரும் இல்லாத பட்சத்துல, ஆமென், ஹல்லேலூயா, யாராவது வந்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுவிக்க மாட்டார்களா என்று ஏங்கி கொண்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஹல்லேலூயா அவர்கள் படுகிற உபத்திரவத்தை கண்ணோக்கி அவர்களை நினைத்தருளினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஓ ஹல்லேலூயா, இன்றைக்கு இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஓ எனக்கு யாராவது உதவி செய்வார்களா, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை எப்போது கிடைக்கும், என் குடும்பத்திலிருந்து நான் படுகிற இந்த பாடுகளிலிருந்து எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், எப்பொழுது என் வாழ்க்கை மாறும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், ஓ இஸ்ரவேலை நான் கண்ணோக்கினது போல அவர்கள் படுகிற உபத்திரவத்திலே நான் கண்ணோக்கி அவர்களை நினைவு கூர்ந்தது போல, என் மகனே, என் மகளே, நான் உன்னை நினைவு கூர்ந்தேன். நீ போகிற இந்த படுகிற உபத்திரவத்தில, நீ படுகிற இந்த வேதனையில, ஹல்லேலூயா, நீ கடந்து போற இந்த தனிமையான பாதையில, கைவிடப்பட்ட இந்த சூழ்நிலையில, விசாரிப்பட்டு கிடக்கிற இந்த நேரத்துல நான் உனக்கு உதவி செய்யும்படியாய் நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறேன். உனக்கு உதவி செய்யும்படியாய் நான் உன்மேல் நினைவாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, பாருங்க, ஆமென், ஹல்லேலூயா, கண்ணோக்கமாய் இருந்த தேவன் ஓ ஹல்லேலூயா அவர்களை விடுவிக்கும்படியாய் ஒரு இரட்சகனாகிய மோசேயை அந்த இடத்துக்கு அனுப்பி அவர்களை ஹல்லேலூயா அந்த எகிப்து தேசத்திலிருந்து ஓ பாடுபட்ட உபத்திரப்பட்ட அந்த இடத்திலிருந்து மோசேயை கொண்டு கர்த்தர் வெளியே கொண்டு வந்து அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானுக்குள்ள உடன்படிக்கை பண்ணின அந்த இடத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், தம்முடைய உடன்படிக்கையில தாம் வாக்கு பண்ணினதில அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்துல அங்க லேயாள் என்ற ஒரு ஸ்திரீயை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த லேயாள் பாருங்க, கூச்ச பார்வையுடையவளாய் இருந்ததுனால பல வருடங்களாய் அவளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது.
ஆனால் அவனுடைய தகப்பன் என்ன பண்ணினார்? யாக்கோப்புக்கு ஏமாற்றி இந்த லேயாளை கட்டி கொடுத்தான். ஆனால் யாக்கோப்போ அவனுடைய சகோதரியை, இளைய சகோதரி மேலே அவன் நேசமாய் இருந்தான். ஏனென்றால் இந்த லேயாள் கூச்ச பார்வையுள்ள ஒரு குறைபாடுள்ள ஒரு பெண்ணாய் இருந்தபடியினால, ஹல்லேலூயா, இந்த யாக்கோப்பும் என்ன பண்ணினான் பாருங்க, 30ஆம் வசனத்துல லேயாளை நேசிப்பதை பார்க்கிலும் அவள் சகோதரியை அதிகமாய் நேசித்தான் என்று. இது எவ்வளவு ஒரு வேதனையாய் இருக்கும் பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. கணவன் தன்னை நேசிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மனைவியும் நினைப்பாள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவளுக்குள்ள இருந்த குறையை ஹல்லேலூயா மனிதர்கள் அசட்டை பண்ணினார்கள். ஆனால் ஹல்லேலூயா லேயாள் தன் தேவனாகிய கர்த்தரை நம்பினபடியினால, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் ஹல்லேலூயா யாக்கோபை கொண்டே ஹல்லேலூயா லேயாளுக்கு 7 பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படியாய் ஆண்டவர் கிருபை பாராட்டினார் பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளில ஆமென் உங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை பார்த்து உங்கள் குடும்பத்தினர் உங்களை ஒதுக்கி விட்டார்களா, உங்களை தள்ளி விட்டார்களா, உங்களை புறம்பே தள்ளி விட்டார்களா, உங்களை கண்டு கொள்ள மாட்டுகிறார்களா? ஆம், இந்த பாதையில அந்த ஸ்திரீயாகிய லேயாள் கடந்து போனாள். ஆனால் அவளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவளை நினைத்தருளி, ஆமென், ஹல்லேலூயா, எந்த ஹல்லேலூயா கணவன் நேசிக்கவில்லையோ அந்த கணவனை கொண்டே ஆண்டவர் ஹல்லேலூயா அவனுக்குள்ள ஒரு வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுத்தார். 7 பிள்ளைகளை பெற்றெடுக்கிற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் கர்த்தர் அவளை மாற்றினார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை விசாரிக்க ஒருவரும் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை விசாரிக்கிறபடியினாலே, ஆமென், உங்கள் கவலைகள் யாவையும் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. இந்த வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் ஹல்லேலூயா விசுவாசிக்கிறார்களோ அந்த வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் வார்த்தையாய் இருக்கிறார். இந்த வார்த்தை ஹல்லேலூயா பரிசுத்த வேதாகமத்தில வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு ஹல்லேலூயா இந்த கைவிடப்பட்ட சூழ்நிலையில, தனித்து நிற்கிற இந்த சூழ்நிலையில, உதவியற்று நிற்கிற இந்த சூழ்நிலையில, பலனற்று நிற்கிற இந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களிடத்துல ஒரே ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். அவர் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? ஆமென். ஹல்லேலூயா. இதே சங்கீதம் 14:2 வாசிக்கும் போது பார்ப்பீர்கள் என்றால் அதிலே கர்த்தர் உணர்வுள்ளவன் உண்டோ என்று பரலோகத்திலிருந்து கண்ணோக்கமாய் இருக்கிறாராம். ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற அவர் சொல்லுகிறார், உணர்வுள்ளவன். என்ன உணர்வு? தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன். இன்றைக்கு அநேகர் தேவனை தேட மனதில்லாதவர்களாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படிப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள் என்றால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ தேவனை தேடாமல் நீ மனுஷனையோ பணத்தையோ பதவியையோ இல்ல பொருளையோ இல்ல உன்னுடைய புகழையோ நீ தேடுவாய் என்றால் அவர் உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு நன்மைகளை செய்ய முடியாது பிரியமானவர்களே. ஆனால் நீ கர்த்தரை தேடுகிற ஒரு உணர்வுள்ளவளாய் உணர்வுள்ளவனாய் ஒவ்வொரு நாளும் நீ தேவ சமூகத்தை தேடுகிற கர்த்தருடைய பிள்ளையாய் நீ மாறுவாய் என்றால் ஆண்டவர் உன் சிறுமையிலிருந்து உன்னை கை தூக்கி எடுக்கிற ஒரு நல்ல தெய்வமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு உதவி செய்ய கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வராது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோக தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் உதவி செய்வேன் என்று சொல்லி உங்க கூட இருப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு உங்களை கைவிட்டு போன சூழ்நிலையில எல்லாரையும் ஹல்லேலூயா அவர்களை பார்க்கிலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் சொல்லுகிறார், அவர்கள் உன்னை கைவிட்டாலும் அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிற உணர்வு உனக்கு வேண்டும் பிரியமானவர்களே. நீ ஜெபத்தை மறந்து போய்விட்டாய், நீ வேதத்தை மறந்து போய்விட்டாய். தேவனை தேட வேண்டிய நீ இன்றைக்கு எங்கேயோ சுற்றி கொண்டிருப்பதனால்தான் இந்த பாடுகள் மத்தியில, இந்த வேதனைகள் மத்தியில, நீ இந்த உபத்திரவத்தின் மத்தியில, இந்த பாவ சாப கட்டுக்களுக்குள்ள நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இன்றைக்கு நீ மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்துல நீ உணர்வடைந்து, என் தகப்பனே, என் இயேசுவே, என்னை மன்னியும், நான் உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு அவரிடத்திலே நீ மனப்பொருந்துவாய் என்றால் உன் ஜெபத்துக்கு கர்த்தர் கண்ணோக்கமாய் இருப்பார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், 1 சாமுவேல்ல 1ஆம் அதிகாரத்துல ஹல்லேலூயா 11ஆம் வசனத்துல அன்னாள் ஹல்லேலூயா மலடியாய் இருந்தாள். அவள் ஹல்லேலூயா தேவ சமூகத்து வரைக்கும் போகாத வரைக்கும் அன்னாள் அழுகிறவர்களாகவும் புலம்புகிறவர்களாகவும் அவளை அநேகர் பரிகாசம் பண்ணுகிற ஒரு பாத்திரமாகவும் காணப்பட்டாள். ஆனால் அன்னாளுக்குள்ள ஒரு உணர்வு வந்த பிறகு கர்த்தரை தேட வேண்டும் என்ற உணர்வு வந்த பிறகு அன்னாள் என்ன செய்தாள் தெரியுங்களா? தேவனுடைய சமூகத்திற்கு, தேவனுடைய ஆலயத்துக்கு, தேவனுடைய சபைக்கு போய் சாஷ்டாங்கமாய் விழுந்தாள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. தன் இருதயத்திலே இருக்கிறதையெல்லாம் அவள் ஹல்லேலூயா தன் தேவனிடத்துல ஒப்பு கொடுத்தாள் பிரியமானவர்களே. அன்றைக்கு ஹல்லேலூயா அன்னாளின் ஜெபம் கேட்கப்பட்டு அன்னாளின் கர்த்தர் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவள் ஜெபத்துக்கு கண்ணோக்கமாய் பார்த்தார். ஹல்லேலூயா. அதன் பிறகு அன்னாள் என்ன செய்தாள் தெரியுங்களா? 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்துல முழுவதும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களா? கண்ணோக்கி பார்த்த தெய்வத்தை அவள் ஒரு பாட்டு பாடி மகிமைப்படுத்துகிறாள். ஹல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், அவரை உயர்த்துங்கள், அவரை புகழ்ந்து பாடுங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு உணர்வு அடைந்து ஆண்டவர் ஹல்லேலூயா உங்களை அழைக்கும் போதே அவருடைய சமூகத்துக்கு ஓடி வாருங்கள், அவரோடு சீர் பொருந்துங்கள். உங்களுடைய சிறுமையில அவர் உங்களை தூக்கி எடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போனாலும் சரி, பாதாளத்திலே நீங்கள் படுக்கை போட்டுக் கொண்டிருந்தாலும் சரி, அங்கேயும் கண்ணோக்கமாய் இருக்கிற கர்த்தர் அங்கிருந்து தூக்கி எடுப்பார். பிரியமானவர்களே, ஆமென். ஐயோ, நான் இந்த பாவ கட்டுக்குள்ள இருக்கிறேனே, நான் இந்த தவறான பழக்க வழக்கத்துல இருக்கிறேனே, ஐயோ நான் என்ன செய்வேன், நான் விடணும் என்று நினைத்தாலும் என்னால் முடியவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீ அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறாயா? இந்த வல்லமையிலிருந்து உன்னை விடுதலையாக்க இயேசு கண்ணோக்கமாய் இருக்கிறார். இன்றைக்கு உன்னை அர்ப்பணி, கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இன்றைக்கு ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சிறுமைகளும் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளை நினைத்தருளி அவர்களுக்கு வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. எந்த சத்துருடைய வல்லமைகள், எந்த பாவக்கட்டுகள், எந்த சாபக்கட்டுகள் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிறதோ இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால அந்த வல்லமைகளை முறியடித்து இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நன்மையை கட்டளையிடுகிறேன். இந்த நாளில் இயேசுவின் நாமத்தினால் என் அன்பு சகோதர சகோதரிகளை, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.